மறைந்த congress மூத்த தலைவர் குமரி அனந்தனின் உடலுக்கு திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஆகியோர் நேரில் அஞ்சலி செலுத்துகிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் கீதா இணைகிறார். கீதா, விவரம்.
congress மூத்த தலைவர் குமரி அனந்தன் நேற்று இரவு காலமானார். அவரது உடல் அவரது மகள் இல்லத்தில் சாலிகிராமத்தில் உள்ள இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து முதலமைச்சர், அரசியல் கட்சி தலைவர்கள் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்த வருகை தந்து வருகிறார்கள். திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி, துணைத் தலைவர் கலிப்பூங்குன்றன், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தற்போது அஞ்சலி செலுத்துவதற்காக நேரில் வருகை தந்திருக்கிறார்கள். தொடர்ந்து அரசியல் கட்சி தலைவர்கள், இயக்க தலைவர்கள் என மூத்த congress தலைவர் குமரி அனந்தன் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி கீதா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.